நம்ம இந்தியன் டீம் ஜெயிச்சதும் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹித் சர்மா ஓடி போயிட்டு கொடியை வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டில் வந்து குத்தி வைப்பாருங்க. இந்த வீடியோ வந்து இப்போ வைரல் ஆகிட்டு வருது. சரி, அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது நம்ம இந்தியன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17 வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் வேர்ல்டு T20 championship ட்ராஃபியை வந்து வாங்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 2007 வந்து நம்ம இந்தியன் டீம் ஜெயிச்சு வந்து வாங்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ 2024 தாங்க வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 17 வருஷம் ஆச்சுங்க. 2007லயுமே கடைசி ஓவர் வரைக்கும் போயிட்டு த்ரில்லா தான் ஜெயிச்சாங்க. இந்த மேட்ச்லயுமே கடைசி ஓவர் வரைக்கும் போயிட்டு த்ரில்லா தான் ஜெயிச்சிருக்காங்க. அந்த மேட்ச் கூட பரவாயில்ல, 18 பாலுக்கு 40 ரனுக்கு மேலே வந்து அடிக்க வேண்டியது இருந்துச்சு. ஆனால் இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா 30 பாலுக்கு வெறும் 30 ரன் தான் அடிக்க வேண்டியது இருந்துச்சு. அது மட்டும் கிடையாது, 5 விக்கெட்ஸுமே கையில வச்சிருந்தாங்க. அங்கிருந்து நம்ம இந்தியன் டீம் ஜெயிக்கணும் அப்படின்னா முடியாத விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஃபேன்ஸே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா எங்களால முடியும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ரோஹித் சர்மா வந்து முடிச்சு காமிச்சிருக்காருங்க. கடைசி 5 ஓவர் போட்ட நம்ம இந்தியன் டீம் தாங்க பாராட்டி ஆகணும். அந்த கடைசி 5 ஓவர்ல நம்ம பும்ரா 2 ஓவர் போட்டாரு, ஹர்திக் பாண்டியா 2 ஓவர் போட்டாரு, ஹர்ஷ்தீப் சிங் ஒரு ஓவர் போட்டாரு. கடைசி 5 ஓவர்ல நம்ம இந்தியன் டீம் கொடுத்த ரன் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 23 ரன் மட்டும் தாங்க. அது மட்டும் இல்ல 3 விக்கெட்ஸுமே எடுத்திருப்பாங்க. அதுல ஹென்ரிச் கிளாசன், டேவிட் மில்லரோட விக்கெட்டுமே இருக்குங்க. கடைசியா ககிசோ ரபாடாவோட விக்கெட்டையும் எடுப்பாருங்க நம்ம ஹர்திக் பாண்டியா. மொத்தம் 3 விக்கெட்ஸ் வந்து பாண்டியா எடுப்பாரு. இந்த மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு முக்கிய காரணமே நம்ம ஹர்திக் பாண்டியா தாங்க. அவரோட அந்த 2 ஓவர் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமா இருந்துச்சு. இந்த மேட்ச் ஜெயிச்சது நம்ம ரோஹித் சர்மா வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கிரவுண்ட்லயே படுத்து அழுதுட்டாருங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபீலிங்கா இருந்தாருங்க. ஏற்கனவே ஒரு தடவை ஃபைனல்ஸ் வரைக்கும் போயிட்டு தோத்தாங்க நம்ம இந்தியன் டீம். இந்த T20 world cup ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம ரோஹித் சர்மாவும் சரிதான், விராட் கோலியும் சரிதான் ரிட்டையர் ஆயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஃபேன்ஸ் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த வேர்ல்டு கப்பும் ஜெயிச்சிட்டாங்க. நேற்று மேட்சை பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும் எவ்வளவு ப்ரெஷர்ல இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி. அதுவும் கடைசி 4 ஓவர் முழுக்க முழுக்க ப்ரெஷர் தாங்க. கடைசி 2 பால் வரைக்குமே எல்லாரும் ப்ரெஷர்ல தான் இருந்தாங்க. ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னன்னா 30 பாலுக்கு 30 அப்படிங்கும்போது நம்ம இந்தியன் டீம் அவ்வளவுதான், இதுக்கப்புறம் ஜெயிக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா டிவி ஆஃப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் ஒரு சில ஃபேன்ஸ் வந்து அப்படியே பார்த்துட்டு இருந்தாங்க. பரவாயில்ல ஏதாச்சும் நடக்குமா, இந்தியன் டீம் ஜெயிப்பாங்களா அப்படின்னு சொல்லி கடைசி ஓவர் வரைக்கும் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுல நானும் ஒருத்தன் தாங்க கடைசி பால் வரைக்கும் பார்த்துட்டு இருந்தேன். ஜெயிச்ச சந்தோஷம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஃபேனா இருந்தாலும் சரிதாங்க, அவங்களால சுத்தமா ஏத்துக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான மேட்ச்ல கடைசி வரைக்கும் போராடி ஜெயிச்சிருக்காங்க நம்ம இந்தியன் டீம். இந்த மேட்ச் ஜெயிச்சது நம்ம ரோஹித் சர்மாவால எமோஷனல் வந்து சுத்தமா தாங்கவே முடியாதுங்க. நம்ம இந்தியன் டீமோட பிளாக் எடுத்துட்டு போயிட்டு கிரவுண்ட்லயே அப்படியே கீழே குத்தி வைப்பாருங்க. சரி ஓகே, நேற்றைய மேட்ச்ல நம்ம இந்தியன் டீம் ஜெயிச்சதுக்கு என்ன முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க.